உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சி ஊடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 28ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள், அட்டமி திதி, அஸ்வினி நட்சத்திரம், மரண யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் ஜெயம், ரிஷபம் மறதி, மிதுனம் சுகம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு பொறுமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன்டா, கிழமைகளும் பிரதோஷ விரதங்களும். என்ன கிழமையில் பிரதோஷ விரதம் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். பிரதோஷ விரதம் என்பது ஒரு அற்புதமான விரதங்கள். இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களும் போன பிறவியில் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடிய சக்தி பிரதோஷத்திற்கு உண்டு. இன்மைக்கும் மறுமைக்கும் உண்டான விரதம். நாங்கள் இறந்ததுக்கு பிறகு நாங்கள் கைலாசத்துக்கு போக வேண்டுமான இருந்தால், எங்களுக்கு புண்ணிய பலன் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் பிரதோஷ விரதம். எல்லா விரதத்துக்கும் இந்த சிறப்பு இல்லை. விரதம் இருந்தால் இப்போ நல்லா இருக்கலாம், ஆனால் இறந்ததற்கு பிறகும் நாங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு விரதம் என்றால் அது பிரதோஷ விரதம். இன்மைக்கும் மறுமைக்கும் உண்டான விரதம். பிரதோஷ விரதம் இருந்தால் தினசரி ஆலயம் சென்று சிவ வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அதில் சனிக்கிழமையில் பிரதோஷம் வந்தால் சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவோம். சனிக்கிழமை மட்டும் இல்லை, ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. முதலாவது ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமையில் பிரதோஷம் அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால், ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வந்தால் யார் யாருக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய திசை நடக்கின்றதோ, 20 வருஷம் சுக்கிர திசைக்கு பிறகு 6 வருஷம் சூரிய திசை நடக்கும். இந்த சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ விரதம் இருந்தால் சூரிய திசை நடக்கக்கூடிய 6 வருஷங்களில் கிடைக்கக்கூடிய கெடு பலன்கள் இல்லாமல் போகும். சரி, திங்கக்கிழமையில் பிரதோஷ விரதம் இருந்தால் அது சோமவார பிரதோஷம் என்று ரொம்ப விசேஷம். உங்களுக்கு தெரியும், சோமவாரம் என்றால் திங்கக்கிழமை. சோமவார விரதம் திங்கக்கிழமை சிவபெருமானுக்குண்டான விரத நாள். பிரதோஷமும் சிவபெருமானுக்குண்டா. அப்போ திங்கக்கிழமையும் பிரதோஷமும் வந்தால் சோமவார பிரதோஷம் என்று ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கு சந்திர திசை 10 வருஷம் நடக்கும். சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் சோமவார பிரதோஷம் திங்கக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ விரதம் இருந்தால் சந்திர திசையினால் வரக்கூடிய கெடு பலன்கள் குறையும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் மனோகாரகன். மனசில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி உருவாகும். மன அமைதி கிடைக்கும், மனசில் மகிழ்ச்சி கிடைக்கும், மன உறுதி. பயந்த சுபாவம் உடையவர்கள், பயந்தவர்கள், பயந்த குணம். சில பேர் என்னத்துக்கு எடுத்தாலும் பயப்படுவினம். டக்கண்டவைகளுக்கு மூச்சும் வாங்கும், வைத்த கலக்கும், என்னமோ எல்லாம் செய்யும் பயம் வந்தோன்னே. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் திங்கக்கிழமை பிரதோஷம், சோமவார பிரதோஷம் இருங்கோ. மனசில் அமைதி இல்லை ஐயா, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மனசில் தடுமாற்றம், சஞ்சலம், சபலம், குழப்பம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சோமவார பிரதோஷம், திங்கக்கிழமை பிரதோஷம் இருக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், அது குஜவார பிரதோஷம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் இருந்தால் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், ஐயா எனக்கு லக்கணத்தில் செவ்வாய், 2ல் செவ்வாய், 7ல் செவ்வாய், 8ல் செவ்வாய், 4ல் செவ்வாய், 12ல் செவ்வாய், இது இவ்வளவும் செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அந்த விரதம் இருக்கலாம். செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள், சூரிய திசை சந்திர திசை மாதிரி செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களும் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ விரதம் இருக்கிறது நல்லது. ருணம் ரணம் நோய் நீங்கும். ருணம் என்றால் காயம் என்ற அர்த்தம்.
ருணரோக சத்துரஸ்தானம், எதிரிகளினால் வரக்கூடிய தொல்லை நீங்கும், உடம்புல ஏற்பட்ட நோய் நொடிகள் நீங்கும், ருணங்கள் பெரிய காயங்கள் வந்து சில பேர் புண்ணு வந்து மாறாமல் இருப்பினும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தன்று சிவனுக்கு பாலபிஷேகம் செய்தால் உங்களுடைய காயங்கள், மனக்காயமாக இருக்கணும், உடல் காயமாக இருக்கட்டும், நோயினால் பீடிக்கப்பட்டவர்கள், நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ விரதம் இருக்கலாம். புதன்கிழமை பிரதோஷ விரதம் இருந்தால் புதன் அறிவு, ஞானம், ஆற்றல், வல்லமை, திறமை, கெட்டித்தனம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் புதன் திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது. கோச்சாரம் என்றால் ஏழரை சனி, அட்டமத்து சனி. தசாபுத்தி என்றது ஜாதகத்தில் பாருங்கோ, ஜோசியர்கிட்ட போய் கேளுங்கோ, இப்போ எனக்கு என்ன திசை நடக்கும் அதை எழுதி தெரிவிக்கணும். என்ன வருஷத்தில் எத்தனை வயசில் என்ன திசை நடக்கும். உங்களுக்கு புதன் திசை நடந்தால் புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அறிவுக்கு அதிபதி புதன், ஞானத்துக்கு அதிபதி புதன், ஞாபக சக்திக்கு அதிபதி, ஞாபக மறதி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் புதன்கிழமை பிரதோஷ விரதம் இருக்கலாம். பிரதோஷ விரதம் அறிவு ஆற்றல் மாணவர்கள் எல்லாம் புதன்கிழமை பிரதோஷ விரதம் எடுக்கலாம். பரீட்சைக்காக எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்கள், பரீட்சை எழுதக்கூடியவர்கள் எல்லாம் புதன்கிழமை பிரதோஷம் இருந்தால் அறிவு சித்திக்கும், மன வருத்தங்கள் குறையும், மாணவர்களுக்கு நல்லது, கல்வி ஆற்றல் பெருகும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். வியாழக்கிழமை பிரதோஷம், வியாழனும் குருவார பிரதோஷம் என்று வியாழக்கிழமை பிரதோஷமும் ரொம்ப விசேஷமானது. வியாழக்கிழமை தட்சணாமூர்த்தி பிரதோஷம் சிவன் ரெண்டும் ஒரு அம்சம். வியாழ பிரதோஷம் குருவாசர பிரதோஷம் ரொம்ப விசேஷம். குரு திசை நடக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஜாதகப்படி இப்போ உங்களுக்கு குரு திசை நடந்தால் நீங்கள் வியாழக்கிழமை பிரதோஷத்தை இருக்கலாம். குரு பலம், மேற்படிப்பு, உயர்கல்விக்கு அதிபதி குரு, உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் பெரியவர்கள் வியாழக்கிழமை பிரதோஷம் இருக்கலாம். அதே மாதிரி குரு பலம் இல்லை, எனக்கு 6ல் குரு இருக்குது ஐயா, 8ல் குரு வந்துட்டார், 6ல் குரு வந்துட்டார், கோச்சாரப்படி குரு பலன் குறைஞ்சிட்டு அவைகளெல்லாம் அந்த குரு பலத்துக்காக வியாழக்கிழமை பிரதோஷம் இருந்து வரலாம். அதே மாதிரி ஜாதகத்தில் குருவினால் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அவர்களும் குருவார பிரதோஷ விரதம் இருக்கலாம். குரு தசாபுத்தி நடக்கக்கூடியவர்கள், திசை மட்டுமில்லை புத்தி நடந்தாலும் இருக்கலாம். சுக்கிரவார பிரதோஷம், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம், சகல யோகங்களும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பிரதோஷம் இருந்தால் சகல யோகங்களும் கிடைக்கும், உறவு மேம்படும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை, மாமி மருமகள் பிரச்சனை, மாமனார் மருமகள், இந்த மாதிரி உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அதே நேரத்தில் சுக்கிர திசை நடக்கக்கூடியவர் சனி பிரதோஷம் மகா பிரதோஷம்னு சொல்லுது. சனிக்கிழமை பிரதோஷம் இருந்தால் எல்லா வகையான யோகங்களும் கிடைக்கும், எல்லா வகையான பாவங்களும் கிடைக்கும். பிரதோஷ விரதத்தை பற்றி தெரிஞ்சு கொண்டீர்கள். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு உண்டான பதில். ஹரிஹரன் ரமேஷ்குமார் என்றவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அவருடைய ஜாதகத்தை தந்திருக்கிறார். அவருடைய டேட் ஆஃப் பர்த்தும் டைமும், அதை நான் சொல்ல தேவையில்லை, டேட் ஆஃப் பர்த்தும் டைமும் தந்திருக்கிறார். ஐயா, என்னுடைய ஜாதகத்தில் சர்ப்பதோஷம் உள்ளதா? உள்ளது என்றால் பரிகாரம் செய்யவும், அதாவது உள்ளது என்றால் பரிகாரம் சொல்லவும் என்று கேட்டிருக்கிறார். அவருடைய டேட் ஆஃப் பர்த்தும் டைமும் தந்திருக்கிறார். ஹரிஹரன் ரமேஷ்குமார். அவர்கிட்ட ஜாதகத்தை நான் பார்த்தேன். அவர்கிட்ட ஜாதகத்தில் சர்ப்பதோஷம் உண்டு. அவருடைய ஜாதகத்தில் ராகு கேதுண்டு கிரகத்தினால சர்ப்பதோஷம். அவர் ஜாதகத்தை தந்து கேட்டிருக்கார், சர்ப்பதோஷம் இருக்காண்டு இருக்கு, உண்டு. அவருடைய ஜாதகத்தை பார்த்தேன், அதில் சர்ப்பதோஷம் உண்டு, பரிகாரம் செய்யுங்கள். சர்ப்பதோஷத்துக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? ஒன்று ராகு கேது. ராகுவுக்கு அதிபதி துர்க்கை அம்பாள். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் தேசிக்காய் விளக்கேற்றி துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்யலாம். கேதுவுக்கு அதிபதி விநாயகர். தேய்புரை சதுர்த்தி, ஒரு மாதத்தில் 2 சதுர்த்தி வரும். ஒன்று வளர்புறையில், ஒன்று தேய்புறையில். இதில் 2 சதுர்த்தி விரதம் இருக்கிறது நல்லது. அப்படி 2 சதுர்த்தி இருக்க முடியாது என்றால் மாதத்தில் ஒன்று தேய்புரை சதுர்த்தி, அதைத்தான் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்து வந்தால் நாகதோஷம் நீங்கும். இல்லாட்டி யாழ்ப்பாணத்தில் நயினாதீவில் நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு போய் அங்கேயும் பரிகார பூஜை செய்யலாம். நாகதோஷ பரிகாரங்களை செய்யுங்கோ, செய்தால் உங்களுக்கு நாகதோஷம் நீங்கும். நாகதோஷத்தினால் ஏற்பட்ட தடை, அது திருமணத்தில் இருக்கலாம், கல்வியில் இருக்கலாம், பிரசவம் குழந்தை பருவில் இருக்கலாம். நாகதோஷத்தினால் பலவிதமான தடைகள் ஏற்படும். அந்த தடைகள் எல்லாம் இல்லாமல் போகும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.